சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா மிக மிக அவசரமான செய்தியோடு என் குழந்தையை உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு தெளிவுபடுத்த வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய இல்லத்தில் தினமும் நீ படுத்து உறங்குகின்ற கட்டிலில் ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த தவறு என்றாவது ஒரு நாள் நடந்தால் இந்த சாயப்பா அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் தினம் தினம் இந்த தவறு அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி நடக்கும் பொழுது நிச்சயமாக அதனை நான் உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் அல்லவா? இதனால் உனக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதை என்னவென்று உனக்கு உடனே நான் தெளிவுபடுத்த வேண்டும் அல்லவா? இந்த சூழ்நிலையை புரிந்து சாயப்பா சொல்ல வந்த விஷயத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதனை உணர்ந்து சற்று பொறுமையாக கேள். அப்பா சொல்ல வந்த விஷயத்தை உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். நான் உன் முன்னால் இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் வருவதாக நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். சாயப்பா என்ன செய்கிறார், சாயப்பா என்ன செய்கின்றார் என்ற கேள்விக்கு நீ சில நேரங்களில் உன்னிடத்தில் இருந்து வருகின்றது. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான இந்த வாழ்க்கையை நல்லபடியாக உன் கைகளில் ஒப்படைக்க இந்த சாயப்பா முடிவெடுத்து வந்திருக்கின்றான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நினைத்த பிறகு அது உன் வாழ்க்கையில் நடக்காமல் போய்விடும். சாயப்பா ஒவ்வொரு முறையும் எத்தனையோ விஷயங்களை உனக்கு மிகப்பெரிய வெற்றியாக கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய கட்டிலில் நடக்கின்ற ஒரு தவறுதான் உன்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். எல்லா நேரத்திலும் நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்காது. நாம் ஆசைப்பட்ட இடத்திற்கு நாம் நினைத்த நேரத்தில் செல்ல முடியாது. நம்மை சுற்றி நடப்பது அத்தனையுமே என்னவாக இருக்கிறது என்பதனை நாம் அதிகமாக யோசித்து கொண்டே இருக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கை உன்னை எங்கோ கொண்டு சேர்க்கிறது. கடைசியில் நீயோ வாழ்க்கையின் மீது எந்த பிடித்தமும் இல்லாமல் இருக்கிறாய். இப்படியாக எந்த ஒரு நிலையுமே சரியான முடிவுகள் உன்னால் எடுக்க முடியவில்லை. நீ நினைத்தது போல உனக்கு எதுவுமே நடக்கவில்லை. கண்ணீர் வடித்தும் கதறி அழுவதும் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் என்று சில நேரங்களில் நீயே நினைத்து விடுகின்றாய். பல நேரங்களில் மற்றவர்கள் இது போன்று செய்வதை பார்க்கும்போது உன்னுடைய மனது அத்தனை வேதனை அடைந்திருக்கின்றது. உன்னுடைய மனது அத்தனை விஷயங்களை பற்றி சிந்தித்திருக்கிறது. நம்மை சுற்றி என்ன நடக்கி நடந்து கொண்டிருக்கின்றது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று அதிகமாக யோசித்து யோசித்து என் குழந்தை நீ மிகுதியான எண்ணங்களை உனக்குள் வைத்திருக்கிறாய். அதே நேரத்தில் அதே தவறை நீ செய்ய தொடங்கும் போது உனக்கே மனதிற்குள் எண்ணங்கள் வருகின்றது.
அன்று அவர்கள் கண்ணீர் சிந்த ஒரு விஷயத்தை சாதிக்கும் பொழுது தவறு என்று சொன்ன நாமே இன்று கண்ணீர் வடித்து ஒரு விஷயத்தை சாதிக்கலாம் என்று நினைக்கின்றோமே என்று தன் மீது தனக்குத்தானே வேதனைகள் வருகின்றதல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து என் குழந்தை இதையெல்லாம் உணர்ந்து என் குழந்தை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதுமே நீ சரியாக உன்னுடைய வாழ்க்கையில் பயணம் செய்ய வேண்டும். உன் இல்லத்தில் இருக்கின்ற கட்டிலில் நடக்கின்ற தவறு தினமும் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கிறது. ஆனால் உனக்கு அது புரியவில்லை. உன் சாயப்பா சொன்ன பிறகாவது அது உனக்கு புரிகிறதா என்று யோசித்துப்பார். கட்டில் என்பது எதற்காக? கட்டிலில் நீ பகல் நேரங்களில் படுத்து உறங்குவதற்காக அல்ல, அது இரவு நேரத்தில் நல்லபடியாக உறங்கு உறங்குவதற்காக உன்னை அரவணைப்பதற்கான ஒரு இடம். அதில் படுக்கும்போது உனக்கு சுகமான உறக்கம் வர வேண்டும். அந்த இடத்தை உன்னுடைய ஓய்வை எப்பொழுதுமே சரியாக எடுப்பதற்கு நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற களைப்பு நீங்கி உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை விட்டு விலகி நிம்மதியான ஒரு உறக்கத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய இடம்தான் இந்த கட்டில் அல்லவா? அப்படி இருக்கும்போது அந்த கட்டிலும் இந்த மெத்தையும் உன்னுடைய இந்த மெத்தையில் உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பங்கினை வகிக்கிறது என்று பார்த்தாயா? எந்த இடமுமே உனக்கு நிரந்தரமானது அல்ல. நீ உன் இல்லத்திற்குள்ளேயே எப்பொழுதும் இருப்பது கிடையாது. எல்லா வேலைகளுக்காகவும் அலைந்து வெளியே திரிந்துவிட்டுத்தான் நீ வருகின்றாய். ஆனால் நீ என்ன மாற்றினாலும் இந்த கட்டிலும் இந்த மெத்தையும் உனக்கு மாறவில்லை, அதுவாகத்தான் இருக்கின்றது. அதற்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனை மாற்றும் வரை உன் இல்லத்தில் உனக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆறுதலுக்கான இடம் இதுதான் என்று சொல்லிவிட முடியும் அல்லவா? உனக்கு எந்நேரமும் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கின்ற இந்த இடத்தை நீ எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும்? அது உனக்கு ஆறுதலை கொடுப்பதற்கு எவ்வளவு என கேட்டு பல விஷயங்களை செய்கிறது. அப்படியானால் அதற்கு ஏற்றது போல நீயும் நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து வேலையை செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் சற்றென்று ஒரு ஐந்து நிமிடம் நாம் இந்த கட்டிலில் சாய்ந்துவிட மாட்டோமா என்கின்ற எண்ணம்தானே எல்லோருக்கும் ஓடிக்கொண்டிருக்கும். அதுபோல நீயும் உனக்கான ஓய்வை அருமையாக எடுக்க வேண்டிய இடமாகத்தான் இந்த கட்டில் உன் இல்லத்தில் இருக்கின்றது. அப்பேற்பட்ட அந்த இடத்தில் ஒரு தவறு நடக்கும் என்றால் அதை நாம் பார்த்து கொண்டு விட்டு விடலாமா என்ன? என் அன்பு குழந்தையே, என்ன தவறு நடக்கிறது என்று தானே நீ யோசிக்கின்றாய்? என் குழந்தையே, ஓய்வெடுக்கும் பொழுது ஓய்வினை சரியாக எடுக்க வேண்டும். இப்பொழுது இரவு பத்து மணி ஆகிறது என்று வைத்துக் கொள்ளேன். அந்த நேரத்தில் நீ படுத்து உறங்கச் செல்கிறாய். அடுத்தது உறங்கிறாயா? அதுவும் கிடையாது. கையில் ஒரு கைபேசியை வைத்துக்கொண்டு எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் அதை நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். அதே நேரத்தில் நல்லபடியாக நீ உறங்குவதும் கிடையாது. பொதுவாகவே இந்த கட்டில் நல்லதொரு உறக்கத்தை யார் எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு உடல் சோர்வு, மனச்சோர்வு என்று எல்லாமே நீங்கி கண் விழிக்கும் பொழுது புத்துணர்ச்சியாக இருக்கும்.
ஏதோ ஒரு புதியதொரு உலகத்திற்குத்தான் வந்தது போல இருக்கும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு, உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை உண்மைகளையும் சரியாக தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உன்னோடு இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? என் அன்பு குழந்தையே, உறக்கம் என்ற ஒன்று யாருக்கு சரியாக இல்லையோ, சரியான ஓய்வு யாருடைய உடலுக்கு கிடைக்கவில்லையோ, அவர்களின் உடல் ஆனது எப்பொழுதுமே சோர்ந்து இருக்கும். அவர்களின் மனது இவர்களின் வார்த்தைகளை ஒருபொழுதும் கேட்காது. என்னதான் சொன்னாலும் எவ்வளவுதான் செய்தாலும் கடைசியில் இந்த சோம்பேறித்தனம் உனக்குள் இருக்கின்ற சோர்வு எந்த ஒரு வேலையையும் உன்னை செய்ய விடாது. நீ நினைக்கிறாய் அல்லவா, இன்று நான் நினைத்தது நடக்கவில்லை, இன்று எனக்கு உடல்நிலை சரியவில்லை, நான் ஆசைப்பட்டது போல இன்று இந்த வெற்றி எனக்கு கிடைக்கவில்லை, எனக்கு சற்றென்று ஒரு நொடியில் கண்களை கண்கள் சொருக்கி விட்டது என்பது போல் எல்லாம் சில நாளில் நீ உணர்கிறாய் அல்லவா? இந்த உணர்வுகளுக்கெல்லாம் சற்று நீ யோசனை கொடுக்க வேண்டும். உன்னோடு இருக்கின்றவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று வேடிக்கை பார்ப்பதை விட நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனை சற்று உற்று நோக்கி பார்க்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இது போல உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் உன்னுடைய மனது அங்கே ஓய்வில்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய செயல்கள் எங்குமே ஓய்வினை கொடுக்காமல் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் பொதுவாக நீ எந்த ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றாலும் மனது தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய கண்கள் திறக்கமில்லாமல் இருக்க வேண்டும். நீ இரவெல்லாம் உறங்காமல் கைபேசியை வைத்து பார்த்து கொண்டிருப்பதும், அங்கும் இங்குமாக உருண்டு கொண்டு தூங்காமல் இருப்பதும், தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து கொண்டிருப்பதும் அடுத்த நாள் விடியலை உனக்கு எப்படி உருவாக்கும் என்று நினைக்கின்றாய்? என் அன்பு குழந்தையே, தேவையற்ற எண்ணங்களையும் தூக்கி சுமக்கும்படி அது உனக்கான நேரத்தை உருவாக்கிவிடும். நடத்துகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு எதிராக திரும்பிவிடும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதில் உனக்கான நன்மைகள் எதுவும் கிடைத்து விடாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்றிவிட நீ எப்பொழுதுமே சரியாக சிந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் வராமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாய். ஆனால் உனக்கென இருக்கின்ற அந்த கட்டிலில் நல்ல உறக்கம் உனக்கு வர வேண்டும். உன்னுடைய உறக்கம் மட்டுமே நீ செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் உனக்கு தெளிவு கொடுக்கும். தெளிவான எண்ணங்களை அது உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ பட்ட எல்லா கஷ்டங்களையும் உனக்கு நல்லபடியாக மாற்றிக் கொடுக்க இந்த சாயப்பா முன் வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இத்தனை நாளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களுக்கு நீ எப்பொழுதும் முறையாக நல்லபடியாக நல்ல விஷயங்களை நடத்திட முன்னே வந்து நின்று கொண்டிருக்கும் பொழுது நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத அளவிற்கு பல நன்மைகள் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனையும் கடந்து இனி இந்த சாயப்பா சொன்ன விஷயம் உனக்கு புரியும் என்றால் இனி ஒரு நாளும் உன்னுடைய கட்டில் இந்த தவறுகள் நடக்காது. எப்படி நீ அரவணைக்க அந்த கட்டிலையும் மெத்தையும் நாடி செல்கின்றாயோ அதுபோல அவையும் உன்னிடத்திலிருந்து ஒரு அரவணைப்பை எதிர்பார்த்து நிற்கும். உன்னிடத்திலிருந்து ஒரு அரவணைப்பை அது பார்த்து நிற்கும் பொழுது அதனை ஏற்கும், சரியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சரியாக எதிர்கொண்டு அதனை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் எதற்காக உனக்கு இதனை செய்ய துணிகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். சாய்பாபாவின் அன்பும் என்றும் உனக்கு வாழ்க்கையில் சிறிய சிறிய விஷயங்களில் கூட வெளிப்படும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த விஷயம் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல சந்தோஷங்களை கொடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ எதிர்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ அதனை அனுபவிக்க தயாராக விட வேண்டும் என்பதையும் நினைத்து உறக்கத்தை எடுத்துக்கொள்வதால் அடுத்த நாள் முழுவதும் நீ தூங்கி தூங்கி விழுந்து கொண்டிருக்க வேண்டிய நிலைத்தான் ஏற்படுமே தவிர எந்த விஷயத்திலும் உன்னுடைய கவனம் செல்லாது. எந்த ஒரு நன்மையும் உன்னை சுற்றி நடக்காது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இதனை நீ உடனடியாக சரிப்படுத்த வேண்டும் என்று தான் உன் சாயப்பா இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். இதை நீ சரிப்படுத்தினால் உனக்கு நல்லது, இல்லையென்றால் உனக்கு உனக்கு தான் கஷ்டம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.